பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பலரும் கலந்து கொண்டு கருத்துக்களை கூறுவதை பார்த்திருப்போம். அதிலும் சினிமா வட்டாரங்களைச் சேர்ந்தோர் கலந்து கொண்டு கூறும் கருத்துக்கள் இன்றைய காலகட்டத்தில் காட்டுத்தீயை போல் பரவும். அதன்படி வேலூர் அரியூரில் உள்ள நாராயணி கல்லூரிகள் குழுமத்தில் படித்து முடித்த செவிலியர்கள் மற்றும் பல்துறையினருக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. நாராயணி மருத்துவமனை இயக்குனர் பாலாஜி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக இயக்குனரும் நடிகருமான பாக்கியராஜ் கலந்து கொண்டு பட்டங்களை வழங்கி மாணவர்களிடையே மனம் திறந்தார். நீங்கள் நல்லபடியாக படிப்பை முடித்துள்ளீர்கள், ஆனால் நான் இன்னும் படிக்கவே இல்லை என்ற மனவருத்தம் எனக்குள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்று வருத்தம் தெரிவித்த பாக்கியராஜ், இருந்தாலும் சினிமாவில் ஏதோ ஒன்றை செய்தோம் என்ற ஆத்ம திருப்தியை அடைந்துள்ளேன் என்றும், செவிலியர்கள் மருத்துவர்கள் பணி என்பது மிகவும் பொறுமைத்தன்மையும் சேவை மனப்பான்மையுடன் மக்களுக்கு சேவை செய்யும் பணி என தெரிவித்துள்ளார்.
இதுபோன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண தொடர்ந்து இணைந்திருங்கள் Vasanth நியூஸுடன்.